தூத்துக்குடி அண்ணா நகர் 11வது தெருப்பகுதியில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் செல்லக்கூடிய கால்வாய் இணையும் சிறிய பாலம் பகுதியில் அடைப்பு ஏற்படுவதால் மழைநீர் செல்வதில் சிக்கல் இருப்பதாக பகுதி மக்கள் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தனது சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அந்த சிறிய பாலம் முழுவதையும் அகற்றிவிட்டு புதிய பாலம் கட்டும் பணியை துவங்கினார். இந்த பணியை விரைந்து முடிக்க ஒப்பந்ததாரர்களுக்கு உத்தரவிட்டதோடு அருகாமையில் அண்ணா நகர் 9 மற்றும் அண்ணா நகர் 7 போன்ற பகுதிகளில் குடியிருப்புகள் உள்ள சிறிய தெருப்பகுதியில் உள்ள சாலையை போட்டு தர சொல்லி அப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வந்தனர். இதனை அடுத்து அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தனது சட்டமன்ற நிதியிலிருந்து அந்த சாலையும் அமைத்து கொடுப்பதற்கான பணியை துவங்கியதை அடுத்து அந்த பணியை ஆய்வு செய்து குறிப்பாக 7வது தெரு முதல் 6வது தெரு வரை இருக்கும் சிறிய சாலைகளை மழைநீர் தேங்காதவாறு சீராக அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வர வேண்டும் என உத்தரவிட்டார். அப்போது அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் கொசு தொல்லை அதிகம் இருப்பதாக அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களிடம் கூறியதை தொடர்ந்து விரைவில் மாநகராட்சி பணியாளர்களை அனுப்பி மருந்து தெளித்து கொசுக்களை கட்டுக்குள் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.